வாமா ஏழு பேர் வரணும். வாமா வாமா வாமா. வாமா வாமா வேற ஆவாமா. சரியம்மா, சொல்லியம்மா. சரியம்மா, குடிக்கம்மா போட்ட பூஜை சந்தோஷம். சரியம்மா, என்னம்மா? சரியம்மா, சந்தோஷம்.
வருவியா?
ஆ குடுக்குறேன் இப்ப ரெடி தான்.
வருவியா?
அதுக்கு தான் கூட்டுக்கிறேன் உங்களை. ம் ஏ என்னம்மா உன்னை யாரும்மா வந்துக்கிறவா?
போடுப்பா போடுப்பா
அலை கட்டுமா தாயே, அலை கட்டுமா, அக்கா தங்க ஏழு பேரும் அலை கட்டுமா. ரணபத்ர காளியனா அலை கட்டுமா, ரணபத்ர காளியனா.
அம்மா எல்லாம் வந்துக்கிற சந்தோஷமாம்மா எல்லாருக்கும்.
யாரம்மா வந்துருக்குற?
யாரம்மா வந்துக்கிறவா? நீ நாகலம்மா வந்துக்கிறியா? போட்ட பூஜை சந்தோஷமாம்மா?
அம்மா நாகமாக வடிவெடுத்து
இருக்கா உனக்கு?
கேளு யாரெல்லாம் இரு. அம்மா இரு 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 இருப்பா, நான் கேக்குறேம்மா.
சொல்லேம்மா, என்ன உனக்கு சந்தோஷம் தானம்மா?
உனக்கு இங்க சந்தோஷமா இருக்கிறியா? நீ நீ புத்தா எழுந்து வருவேன்னு எனக்கு வாக்கு கொடுத்துருக்குற.
சந்தோஷமா
எப்ப எழுந்து
இருமா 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 இருமா, உன்னை கேட்கிறமா.
வருவ?
ஏம்மா வந்துக்கிறவ நீ நாகலாமாவா?
வருவியா? வந்து எல்லாருக்கும் நல்லது பண்ணுவியா?
ஆஹா ஆ அப்ப அப்படி கத்துனா எப்படிமா? இருமா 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 இருமா.
யாருக்கும் கேட்கல, எப்படி பேசலாம்?
யாரம்மா?
அது முடிஞ்சாலும்
அம்மா போடுப்பா போடுப்பா போடுப்பா.
அம்மா உன் பேரு என்ன? அம்மா யாரோ நீ எவரோ நீ, உன் பேரு என்ன கூரடி அம்மா?
ஊர் மாறி என் தாயே. ஏம்மா, ஊர் மாறி வந்துக்கிற உங்க உனக்கு ஆடி மாசம் கூழ் ஊத்துறேன், உனக்கு சந்தோஷமா சந்தோஷமா இருக்கிறியா? எல்லாருமே இங்க இருக்கிறீங்களா?
ஏய் வாடா வாடா.
எத்தனை தெய்வம் இங்க இருக்கிறீங்க சொல்லு எனக்கு. ஒன்பது பேர் இருக்கிறீங்களா? எல்லாருக்கும் காப்பி கொடுப்பியா? உன்னை அம்மா உனக்கு என்ன வேணும்?
அதுங்க போயிடாதுங்க. ஆ நான் எவ்வளோ ஒரு ஆள் பார்த்து வரணும்ல. அடுத்த ஆள் அடுத்த அப்ப அப்படி
மணி பவளமணி ஊசி மணி வித்து பண்ணி, உன் பேரு என்ன கூறு, உன் ஊரு என்ன கூறு, உன் பேரு என்ன கூறு, உன் ஊரு என்ன?
எல்லாம் சரவணா இங்க முடி எங்க போய் பின்னாடி போய் சத்து சொல்லுமா, யார் வந்துக்கிறவோ என்ன?
ஓம் சக்தி.
யாரும்மா வந்துக்கிறவா? வேட்டைக்காரி வந்துக்கிறியா? செய்யற பூஜையெல்லாம் சந்தோஷமாம்மா? சந்தோஷமா இருக்கிறியா? நான் ரெடியா கொடுக்கலாமா உனக்கு காவு?
கற்பூரம் சாமி, கற்பூரம் கற்பூரம் கூட
கற்பூரம் வேணுமாம்மா?
கூப்பிடுப்பா கூப்பிடுப்பா, ரணபாத்திர காளியம் கூப்பிடுப்பா.
ரணபாத்திர காளியை கூப்பிடணுமா?
ஆ கூப்பிடுப்பா.
அம்மா ரத்த வாட வீசுதடி, அடி ரணகாளி வாடி அம்மா, அடி அம்மா உயிர வாட வீசுதடி,
அம்மா புடிமா புடி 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 புடி.
எப்பா அங்க பாரு, இப்படி வந்து ஓடுற.
அடி வாடியே வாடி அம்மா. அம்மா கட்டிய கணவனைய காலால் மீதத்தவளா, கட்டிய கணவனைய காலால் மீதத்தவளா, காளியம்மா ஆடி வருகிறாள்.
யார் அம்மா வந்துக்கிறதா? தாய் யார் வந்துக்கிறது அம்மா? என் தாய் வந்துக்கிறா.
ம் யாரு சொல்லு தாயே?
யார் அம்மா? மாரியம்மா வந்துக்கிறா. அவளை ஃபர்ஸ்ட் கேளு, அவளை அடக்கலாம். யார் அம்மா உனக்கு என்னம்மா சந்தோஷமா வாழ்றியாங்க?
யாரும்மா வந்துக்கிறோம்?
எந்த இடத்துல இருக்கிற நீ?
சந்தோஷமா
ஆ மரத்துல இருக்கிறியா?
இருக்கிறேன்.
எல்லாருக்கும் அருள் பாவிப்பியா?
என்னை தொட்டு யாருமே இது பண்ணக்கூடாது, தொடக்கூடாது.
உன்னை தொடக்கூடாது. சரி அம்மா, நான் சொல்றேன். சரி நீ சாந்தமாகும்.
புடி ஒரு ஆள் ஒரு பாய் அடுத்து நீ பாரு, அடுத்த
அப்ப அடுத்து அடுத்து பாட்டு பாடு.
போடுப்பா போடுப்பா.
ஆள் அடுத்த ஆள் பிடிச்சிக்கோ. அது ஒரு ஆள்.
ஓங்கார சக்தி உலகமெல்லாம் கண் படைத்த என் தாயே, அம்மா உச்சிக்கண் படை உச்சிக்கண் படைத்தவெல்லாம் உலகமெல்லாம் பார்வையம்மா, நெற்றிக்கண் படைத்தவெல்லாம் நினைத்தபுரம் பார்வையம்மா. இன்னார வேலையிலே வந்தது தெய்வம் யாரம்மா, இன்னார வேலையிலே வந்த தெய்வம் யாரம்மா? அம்மா உன் பேரு என்ன கூறு, உன் ஊரு என்ன கூறு, உன் பேரு என்ன கூறு, உன் ஊரு என்ன கூறு?
அம்மா தக்கிட தக்கிட ஆட்டம் போடுறா, தக்கிட தக்கிட ஆட்டம் போடுறா.
யார் வந்துக்கிறது?
அடி எங்காலம்மா பேரு என்ன கூறு, உன் ஊரு என்ன கூறு?
ஏய்,
யாரம்மா வந்துக்கிறது?
நான் ரேணுகாடா வந்துக்கிறது.
அம்மா தாயே, என்ன சந்தோஷமா இருக்கிறீங்களா? எல்லாம்
நாங்க ஒன்பது பேரும் சந்தோஷமா இருக்கிறோங்கடி.
இந்த இடத்துல ஒன்பது பேரும் இருக்கிறீங்களா?
ஓ,
உன்னை நாடி வரவங்களுக்கு காப்பாத்தி கொடுப்பியா?
காப்பாத்தி கொடுக்குறேன்.
நினைச்சதை நினைச்சபடி முடிச்சு கொடுப்பியா?
நினைச்சதை நினைச்சபடி கொடுக்குறேன், காப்பாத்தி கொடுக்குறேன்.
இங்க வரவங்க
அதுக்கு தான் நம்ம ஒன்பது பேர் இங்க உட்காந்துக்கிறோங்க.
சரி அம்மா, இப்ப நான் இதெல்லாம் கட்டி உங்களுக்கு கும்பாபிஷேகம் பண்ணி உங்களுக்கு நிறைவு பூஜை பண்ணி இன்னைக்கு பலி பூஜை பண்றது உங்களுக்கு நிறைவா சந்தோஷமா இருக்கிறீங்களா?
நான் சந்தோஷமா இருக்கிறேங்க. ஏழு பேரும் ஒன்பது பேரும் சந்தோஷமா இருக்கிறேங்க.
சரி, எனக்கு மட்டும்
எங்க அண்ணன் இல்லாத இந்த இந்த நிகழ்ச்சி எப்படி நிறைவேறண்டியே?
தண்ணி எங்க அண்ணனா?
உங்க அண்ணனை கூப்பிட்டாச்சே, கருப்பனை கூப்பிட்டாச்சே.
ஆ
ஓஹோ, இதோ கூப்பிடுற மாதிரி.
ஆ கூப்பிடு.
கோவிந்தா அப்பா வாராரு கோவிந்த கருணாதி ஏறி வாராரு வாராரு கோவிந்த கருணாதி ஏறி வாராரு. பளபளன்னு நிக்கிறாளாம், பூவாட கட்டிக்கிட்டு பூவாட கட்டிக்கிட்டு புன்னகையாக நிக்கிறாளாம். வேட்டக்காரியாகப்பட்டவன் எப்படி இருக்கிறா தெரியுமா? செம்பவள வாயழகி, செம்பவள வாயழகி, செம்பவள வாயழகி. அம்மா புருவ ரெண்டும் வானவில்லாட்டம், புருவ ரெண்டும் வானவில்லாட்டம். அந்த அழகுக்கு ஈடாகுமா? அந்த அழகுக்கு ஈடாகுமா? அம்மா உன் அழகு ரூபத்தை எடுத்து சொல்ல, உன் அழகு உன் அழகு ரூபத்தை எடுத்து சொல்ல வார்த்தை இல்லையே. உன்னை விதவிதமாய் அலங்கரிக்க வசதி இல்லையே. உன் அழகு ரூபத்தை எடுத்து சொல்ல வார்த்தை இல்லையே அம்மா, வார்த்தை இல்லையே. உன்னை விதவிதமாய் அலங்கரிக்க வசதி இல்லையே. அப்படி இருக்கும் போதும் எங்க அம்மாள் ஆகப்பட்டவன் அம்மா ஆசை வச்ச பூமடி மேல் ஆடி வர வேணும் அம்மா. அம்மா ஆசை வச்ச பூமுடி மேல் நீ ஆடி வர வேணும் அம்மா. ஆடி வரும் வேளையிலே நல்ல குறி சொல்லடி அம்மா. ஆடி வரும் வேளையிலே நல்ல குறி சொல்லடி அம்மா. அம்மா ஒரு கையில் சூளம் கொண்டு மறு கையில் சாட்ட கொண்டு வேட்ட காளியாகப்பட்டவ, வேட்டக்காளியாகப்பட்டவ ஆடி வரும் வேளையிலே எவ்வளவு அழகா இருக்க தெரியுமா? விதவிதமா ஆடை கட்டி சாட்டைய கையில் கொண்டு வேட்டையாடி வரும் பொழுது வேட்டைக்காரி ஆடி வருகிறார்.
வேட்டக்காளி ஆடி வருகிறார்.
போய் புடி ஆடுங்க, புடி. ஆடி முடிச்ச உடனே.
நான் வேட்டைக்காளி வந்துக்கிறேம்மா. தெரியலம்மா, எனக்கு சந்தோஷமா இருக்கிறேன்.
கேளு டக்குன்னு. சந்தோஷமா இருக்கிறியா? ஏன் எங்களை கஷ்டப்படுத்துற? ஆ?
சந்த கஷ்டப்படாத சும்மா எதுமா வரும்?
ஆ.
கஷ்டப்படுத்தி தான் எல்லாமே கிடைக்கும்.
ம்.
நோகாம யாருமா சாப்பிட பண்ண முடியும்?
ம்.
நான் இங்க இருந்து சந்தோஷமா இருக்கணும். எல்லாமே உனக்கு கண்ணு காட்டினுக்கிறேன்ல, நீ திரும்ப ஏன் என்ன கேட்குற?
ஆமா. ம்.
என்ன திரும்ப ஏன் கேட்குற? நீ
உன்னுடைய பாலகன் தான் கஷ்டப்படுறாரு, அவருக்கு தான் நீ சரி பண்ணி கொடுக்கணும்.
எல்லாம் சரி பண்ணி தருவேன்.
சரிம்மா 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 சரிம்மா.
இன்னும் நாள் ஆகும். நினைச்ச உடனே நடக்காது. நடந்து செய்கிறேன்.
சந்தோஷமா இரு.
எனக்கு கனி ஒன்று கொடு.
போடுப்பா இப்ப கண்ணு பலிக்கு கூப்பிடுப்பா இப்ப.
ஓ.
அண்ணா அப்ப ஓம் சக்தி அம்மா வேட்டக்காளி.
பலிக்கு போடு. ஆடு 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 ஆடு.